வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி எழுபத்தி மூன்றாவது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தாந்ததனம் தனதந்த தாந்ததனம் தனதந்த தாந்ததனம் தனதந்த தனதான தாஞ்சகலம் புவி நின்று தாண்டறியும் புகழொன்று சாந்தமுடன் புரிகின்ற தனியாண்மை சான்றோடறிந்துளன் என்று தீங்கு செய்கின்ற வரன்பு தாஞ்ச தெரியும் பணிவின்றொரு செயலோடு போஞ்சமயந்தன வஞ்சி காம்பனவுன் பொருள் தந்து பூண்ட சுகங்கெட துன்ப பிணியோடின் பூண்டுணியின்றி கிடந்து போந்தருளும் சிவன் என்ற பூங்கழலின் பயன் என்ற கருள்வாயே. காஞ்சிபுரம் புகழ் வஞ்சி தோன்றுமே என்பர் சேந்தி காண்பொன் குழந்தை எனும் சற்புதல்வோனே. கான்றணி நன் துலங்க தோன்று மரம் தருவென்று காண்பு மடந்தை மணந்த திருமார்வாம். ஆஞ்சநேயன் தெனிலங்கை சேர்ந்தொரு சங்கதி கண்டிட்டாங்கு விளம்பிட வஞ்சி சிறை மீட்டு. ஆஞ்சநேயன் தென்னிலங்கை சேர்ந்தொரு சங்கதி கண்டிட் தாங்கு விளம்பிட வஞ்சி சிறை மீட்டு. ஆண்டகை வென்ற முகுந்தர் போன்ற நலும்பரிந்துன் தாண்டசுரன் குடிகொன்ற பெருமாளே. ஆண்டசுரன் குடிகொன்ற பெருமாளே முருகா, உன்னை நினைந்து உள்ளன்பாய் வணங்கும் நண்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் நன்றருளை தந்திட வந்திடு கந்தா.